Hi friends, welcome back Samigshaa vlog. So எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய லாங் பேக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோ பெரிய வீடியோ நான் போடவே இல்லை, எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் போட்டுகிட்டே இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு நம்மளோட Z Z plant, black Z Z and green Z Z ரெண்டு இன்றைக்கி நம்ம எப்படி ரீபாட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது லீஃப் லீஃபில் ப்ரொபகேட் பண்ணினது. இதோ இருக்குது பாருங்கள், லீஃபில் ப்ரொபகேட் பண்ணினது தெரியுதா? இந்த சிசி பிளான்ட்டு இது வந்து க்ரீனு. இது வந்து ஒடிஞ்ச இந்த லீஃப் ஒன்று ஒன்றா எடுத்து தனியாக ப்ரா பாட் பண்ணி வச்சு அதில் வந்தது. ஸோ அதுலேருந்து வந்தது பார்த்திங்கன்னா, ஏதோ குட்டி ஊண்டா இங்கே ஒரு தனியாக வந்திருக்கு. அது போக இதோ லீஃப் வந்திருக்கு. இதை எடுத்து நம்ம வந்து இந்த பாட்லேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஐடியா அப்படிங்கிறத விட சோம்பேறித்தனம் தான், வேற என்ன. இது வந்து க்ரீன் கலர், க்ரீன்லேயே பாட்டில் வச்சிடலாம். இது நாள் ஆகும் வளர்றதுக்கு. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இதில் பிளாக் எல்லாம் பிளாக்ல பண்ணிவிட்டு க்ரீனை தூக்கி க்ரீன் வைக்கலாம். இன்னொரு விஷயம், இது பிளாக் இந்த சிசி பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகி வரும்போது நிறைய பேருக்கு தெரியறதில்லை, என்ன க்ரீனாக வருதும்பீங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக முளைச்சது, புதுசாக இது குட்டி போட்டு வந்தது. இது கிழங்கு தான் சிசி பிளான்ட். ஒடிச்சு வச்சாலும் வரும் லீஃபு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, லீஃப் வழியாகவும் ப்ரொபகேட் பண்ணலாம், லீஃப்லேருந்து ப்ரொபகேட் பண்ணலாம், ஸ்டெம்ஸ் மூலமாகவும் ப்ரொபகேட் பண்ணலாம். அதனோட ரூட்ஸ் தான் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ரூட்ஸு இருந்தாலும் இல்லைனாலும் லீஃப், நான் வந்து இப்போ லீஃபை மட்டும்தான் கட் பண்ணி வச்சு இந்த மாதிரி ப்ரொபகேட் பண்ணியிருக்கேன். எத்தனை இருக்குது பாருங்களேன். இதில் ஒரு மூணு, இது ரெண்டு, அஞ்சு பிளாக் சிசி, ஒரு க்ரீன் சிசி இருக்குது. இதில் வாட்டருக்குள்ளே அப்படியே கட் பண்ணி போட்டு வாட்டருக்குள்ளே போட்டு வச்சாலும் வாட்டர்லேருந்து லீஃப் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பண்ணுறது இதை தூக்கி நான் சோம்பேறிங்கிறனால இதை தூக்கி இந்த பிளாக் சிசிக்குள்ளேயும் இந்த க்ரீன் சிசிக்குள்ளேயும் வைக்கலான்ட்டு இருக்கேன். அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா இந்த லீஃபை பாருங்களேன், இதோ இதில் ஆ இதில் பார்த்தா குட்டி குட்டியாக ஏதோ இதெல்லாம் வந்து குட்டியாக தளைஞ்சு வந்தது. இது தான் க்ரீன் சிசி. இதில் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குட்டியாக வருவாங்க. இதெல்லாம் இன்டோர் பிளான்ட், வெரி வெரி சூப்பராக நம்ம இன்டோர். நாங்கள் பார்த்தீங்களா எங்கள் வீடு செட்டிங் அப்படியே அந்த இடத்துல அப்படி ஜன்னல் சைடில் ஒரு எண்டில் இந்த மாதிரி ஒரு டார்க் பிளேஸில் வந்து நம்ம வச்சு வளர்க்கலாம். தண்ணியே ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. மண் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இதுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். அந்த கிழங்கு இருக்குது, அந்த கிழங்குலேருந்து தண்ணியை வந்து இது வந்து சிசி பிளான்ட் இருக்குது. இன்டோர் பிளான்ட் விரும்பக்கூடியவங்க எனக்கு தெரிஞ்சு இது பெஸ்ட்டு பெஸ்ட் இன்டோர் பிளான்ட். எங்கே போனாலும் இது அப்படியே உயிரோடு தான் இருப்பாங்க. நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய வெரைட்டிஸ் இருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து பிளாக்கும் க்ரீனும் வச்சுருக்கோம். அதை நானாக செல்ஃப் ப்ரொபகேட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். இப்படி வந்திருக்காங்க. ஸோ இதை எடுத்து நான் இதில் வைக்க போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இது நைஃப் வச்சு இது ஆல்ரெடி நான் வச்சு ஒரு சிக்ஸ் மந்த் பேக் ஆச்சு. ஆனால் இதில் ஒன்றையும் காணலை, இருந்தாலும் ரூட் வந்திருக்கான்னு சொல்லி ஆ இந்தா வந்துட்டு இருக்குது, தெரியுதா? இந்தா வந்திருக்கா செமையா. இப்போ நான் இதை எடுத்து மாற்றி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா.
ஐ கிழங்கு வந்திருக்காங்க, தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? இங்கே வைக்கிறேன், கட் பண்ணிக்கலாம். ஸோ கிழங்கு ரூட் வந்திருக்கா? அதே மாதிரி இதுதான் பார்த்து எடுக்கணும். இது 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 கம்மி, இது டைட்டாக இருக்குது, பட் பார்த்து கேர்ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இது ரெண்டு, இது க்ரீன் சிசி. இதெல்லாம் நான் கோகோ பீட்டில் தான் வச்சுருந்தேன். ஸோ கோகோ பீட்டை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி தள்ளி விட்டுட்டு, ம் தெரியுதா? கிழங்கு வந்திருக்கு, தெரியுதா? குட்டி குட்டியா நினச்சி பார்க்கலல்ல. ம் இது ரெண்டு எடுத்தது பார்த்துட்டு இல்லை, எப்படி எடுத்ததை இதை காமி, எப்படி இருக்கிறத காமி. தெரியுதா? ம் ஓகே, எடுத்தாச்சு. இப்போது ம் இதை காமி. இதுலேருந்து இந்த லீஃபில் இருக்கிறது தனித்தனியாக எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கா? இதோ இப்போ எத்தனைன்னா நம்ம க்ரோத் பண்ணிட்டோம் பாருங்களேன். சிசி பிளான்ட், இது ஒரு சிசி பிளான்ட் வாங்கணும் அப்படின்னா நமக்கு ரேட்டு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது நம்ம லீஃப்லேருந்து இப்போ நம்ம இதை வந்து ப்ரொபகேட் பண்ணியிருக்கோம். இதோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது தனித்தனியாக இப்போ கண்டெய்னரில் நம்ம வச்சு வளர்த்தலாம். இல்லைன்னா ஆனால் வைக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு மட்டும்தான் இருக்கணும், இந்த பாகம் மேலே வந்துடணும். அப்போ தான் சீக்கிரம் க்ரோத் ஆகுதோ. இதை காமி, இதை காமி. இதோ இங்கே பாருங்கள், இது லீஃப்லேருந்து இப்போ நம்ம ப்ரொபகேட் பண்ணினது. இது க்ரீன் சிசி, இது க்ரீனு. இப்போ எத்தனை லீஃப் பார்த்தீங்களா? கோகோ பீட்டில் தான் வச்சுருந்தேன். ஆனால் நான் சோம்பேறி, ஆறு மாதமாக எடுக்கவே இல்லை. இதை கொஞ்சம் டீப்பாக தள்ளி வச்சனால இது வந்திருக்குது. இனி அப்புறம் இதுக்கப்புறம் சீக்கிரம் வந்துடுவாங்க. இதெல்லாம் ரூட்டு கோகோ பீட்டில் தான் வச்சேன். இப்போ வைக்க போகிறது க்ரீன் சிசி, பிளாக் சிசி இதில் வைக்கலான்ட்டு இருக்கேன். இதில் வச்சு அப்படியே வச்சிடலாம். எதுக்கு தனித்தனி கண்டெய்னர் வைக்கணும் அப்படிங்கிறக்காக நான் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், க்ரீன் சிசி, இதுதான் கிழங்கு. இதனோட கிழங்கு. கடவுள் எப்படி இதை படைச்சிருக்கா பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. இதனோட கிழங்கு இது. இதோ பாக்கி வந்துட்டு ரூ ரூட்டு வந்து இது அதே போல் இதில் இது கம்மி, இது கலஞ் தளைஞ்சு வரும்போது இந்த லீஃப் வந்து கொழிஞ்சிரும், விட்டுரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் வந்து பாட் பண்ணி வச்சுக்கணும். கோகோ பீட்டு பார்த்து இதில் இப்போது இது வந்து க்ரீன் சிசி, இது க்ரீன் சிசியாக இருக்குது. நான் இதுலேயே வைக்கல, ஆல்ரெடி இதில் நாலு இருக்குது, இருந்தாலும் ஃபுல்லாக புஷ்ஷியாக வரட்டும் அப்படிங்கிறக்காக இது ஒன்று தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதுலேயே வைக்க போகிறேன். இந்த இடத்துல ஹோல் போடணும். இங்கே ஹோல் ஹோல் போட்டுட்டு இந்த க்ரீன் சிசி இருக்கு இல்லையா, இதோ இது எவ்வளோ ரூட் போயிருக்குது, இதனோட பாகம் மட்டும்தான் இதுக்குள்ளே இருக்கணும். இந்த க்ரோத்திங் வந்து வெளியே வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பக்கத்தில் கொண்டு இதோ இதோ இப்போ இதை காமி க்ளோஸாக. இப்போது இதை வந்து நம்ம பாட் பண்ணி வைக்கிறோம். இது வந்து நம்ம இந்த க்ரோத் ஆகுது இல்லையா, அந்த பாகம் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி வைக்கணும். இங்கே பாருங்கள், இது இந்த புதுசாக க்ரோத் ஆனது வளர வளர இந்த லீஃப் வந்து அப்படியே செத்து போயிடும். இது ஆல்ரெடி நம்ம பாட் பண்ணி வச்சுருக்கனால நான் இதுலேயே வச்சுட்டேன். நான் அந்த ஒரு சோம்பேறி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, செடி மேலே வீடு மொத்தம் மனுஷங்க இருக்காங்களோ இல்லையோ, நான் வந்து பயங்கர கிரேஸ் பிளான்ட் பிளான்ட் லவ்வர். ஆனால் ஒரு சோம்பேறி, லேட்டாக செய்வேன். இதில் சிக்ஸ் மந்த்து முன்னாடியே நம்ம பாட் பண்ணியிருக்கணும், நான் பண்ணலை. இதோ இந்த மாதிரி வச்சிடறோம். இந்த இடம் வந்து குட்டி இந்த க்ரோத்திங் காமிச்சிடும். இது வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த இந்த பாகம் வந்து இந்த க்ரோத் ஆகி வந்துட்டு இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வெளியே தெரியணும். அப்போ நமக்கு வந்து அது சீக்கிரம் வந்து க்ரோத் ஆகி வந்துடும். இது காமிச்சு அதே போல் இதில் பிளாக்கு ம் இங்கே தள்ளி வா, இங்கே க்ளோஸ்அப்பில் காமி. இது வந்து பிளாக் சிசி. இது பார்த்திங்கன்னா பிளாக் சிசி. இது வரைக்கும் இது வரைக்கும் தான் நம்ம வந்து மண் போடணும். இதில் நல்லா க்ரோத் ஆகிருக்கு பாருங்கள். இதோ ரூட் மட்டும் உள்ளே வச்சு அந்த கிழங்கு வச்சுட்டு இந்த க்ரோத்திங் வந்து வெளியே தெரிகிற மாதிரி வச்சுட்டோன்னா சீக்கிரம் வந்து அது உயிர் பிடிச்சி வந்துடும். சொல்லிகிட்டே இருக்கேன். இங்கே காமி, பக்கத்தில் கொண்டு வந்து காமி, அப்போ தானே தெரியும். இதோ இது வரைக்கும் தான் மண்ணுக்குள்ளே போகணும். இது வந்து க்ரோத்திங்கு. நான் ஒவ்வொரு கண்டெய்னரில் என்கிட்ட ஆல்ரெடி நம்ம இருந்தனால புஷ்ஷியாக வரணும். இது நாட்கள் ஆகும் இது வர்றதுக்கு. அதனால் நான் இதெல்லாம் வந்து இங்கே க்ளோஸாக கொண்டு வா, வைக்கும்போது இங்கே கொண்டு வா.
ரூட்டுக்குள்ளே நம்ம வைக்கும்போது இதை வந்து இந்த தளைஞ்சிருக்கு இல்லையா, இந்த மண்ணுக்குள்ளே வந்து போகக்கூடாது அந்த தளைஞ்சது. அப்படி போச்சுன்னா லேட் ஆகும் வெளியே வர்றதுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம்னா அந்த க்ரோத்திங் வந்துட்டு ம் இது வச்சதை காமி எல்லாத்துலேயுமே ஏதோ இதில் குட்டியாக வந்து லீஃப் வந்திருக்குது பாருங்க. இதான் லீஃப் வந்திருக்கு, இங்கே தளைஞ்சு வந்திருக்குதா, இது கொஞ்சம் க்ரோத் வந்துருச்சு. அதனால் இது ரெண்டையும் நான் வந்து இது பிளாக் சீசி தான். ஸோ அந்த பிளாக் சீசிங்கிறதுனால இதுலேயே வைக்கலான் இருக்கேன். கொஞ்சம் எந்திரிச்சு கூட வைக்க முடிஞ்சால் வைக்க. இதோ இது வந்து இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து ரூட்ஸ் மட்டும் ரூட்டை மட்டும் உள்ளே வச்சுட்டு இந்த தளைஞ்சு வர்ற பாகத்தை அப்படியே பிக் பண்ணி விட்டுட்டோம், வெளியே வச்சுட்டோம்னா அது சீக்கிரம் தளைஞ்சு வந்துடுவாங்க. கிழங்கு தான் இது. இது பாரு, இது என்னது, இது வந்து தப்பிச்சு வந்துருக்குது. எப்போவுமே வந்து இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கேர் கொடுத்துக்கணும். மண்ணை தண்ணி வந்து ரொம்ப ஸ்டோரேஜ் ஆகி நிற்கக்கூடாது. அதனால் ஸ்டோரேஜ் ஆகாமல் சட்டுன்னு ஊற்றின உடனே தண்ணி வந்து வெளியே வந்துடணும். இது எல்லா வகையிலையுமே நம்ம செமையான ஒரு பிளான்ட்டு, பிளான்ட் லவராக இருக்கக்கூடியவங்க சிசி பிளான்ட்டு விரும்பாமல் இருக்க மாட்டாங்க. ஈஸி ப்ரொபகேட்டிங் தான், ரொம்ப ஹார்ட் ஒர்க்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது கடைசி பிளாக் சிசிங்க பாருங்கள். இப்போ இத்தனை எண்ணத்தில் வந்து நான் எவ்வளோ உருவாக்கிட்டேன். அதனால் நம்ம வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாங்கினாலும் இதுதான் கிழங்கு. இதோ நல்லா தெரியுதா? இது பிளாக் சிசி ஆ கிழங்கு நல்லா தெரியுதா? இதை வந்து இந்த கிழங்கு ரூட்டை மட்டும் நம்ம இப்படியே வச்சுட்டோம்னா அந்த கிழங்குலேருந்து நமக்கு வந்து உருவாயிரும். கிழங்கு பாகமும் ரூட்டும் மட்டும்தான் உள்ளே போகணும். ரொம்ப டீப்பாக பண்ணிடக்கூடாது. மேலாப்பில் வச்சுட்டோம்னா அதுலேருந்து க்ரோத்திங் வந்துடுவாங்க. ஓகே, ம் இப்போ என்ன காமிச்சிடு, இதே காமி, இதை காமி, இதை காமி, இங்கே காமி. இது ஒன்று. இப்போ பாருங்கள், இங்கே ஒன்று ரெண்டு மூணு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டீப்பாக ரொம்ப ரூட்ஸ் வந்து உள்ளே போகாமல், அந்த ரூட் வந்து உள்ளே போகாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கடுத்து க்ரோத்திங் அந்த இது இருக்குது இல்லையா, அது வந்து வெளியே தெரிகிற மாதிரி வச்சோம்னா சீக்கிரமே வெளியே வந்து க்ரோத் ஆகி வந்துடுவாங்க. அதே போல் இதுலேயும் அந்த ரூட்ஸ் இந்த அந்த துளிர் விட்டு வருது இல்லையா, அது வெளியே தெரிகிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ட்ரைனேஜ் சாயில், நல்ல ட்ரைனேஜ் சாயிலாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே இன்டோர்லேயே வச்சுக்கலாம். வெயிலுக்கு கொண்டு போகணும். இந்த இந்த சி C C பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் வெயிலே தேவையில்லை, வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளே ஜன்னல் ஓரங்களில் எண்டில் அப்படி வச்சோம்னா இது வெயில் பட படத்தான் உங்களுக்கு வந்து கரிஞ்சு போயிடும். வெயிலே இல்லாமல் இருக்கும்போது பிளாக் சிசி நல்லா டார்க்கனிங்காக வந்துடும். இது ரொம்ப நாளாக நான் மாற்றி வைக்கணும்னு நினச்சது. இலையை பறித்து நம்ம அது என்ன சொல்லுவாங்க, இந்த லேப் டெஸ்ட் மாதிரி பண்ணி பார்க்குறது நான் ஒன்று ஒன்றையும். பட் அது சக்ஸஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு நான் இதை அப்டேட் பண்ணுறேன். மற்றபடி fifteen month fifteen days once வந்துட்டு நம்ம வந்து இதுக்கு ஃபெர்டிலைசர் கொடுத்தா போதும், வேறு ஒரு வேலையும் இல்லை. பாட் மட்டும் பண்ணி இது எனக்கு புஷ்ஷியாக வரணும் அப்படிங்கிறக்காக நான் வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இதெல்லாமே புதுசாக க்ரீன், இது பார்த்தீங்கன்னா க்ரீன் சிசி. ஆனால் தளைஞ்சு வரும்போது பிளாக் சிசி எப்போவுமே க்ரீன் கலராக வந்து அதுக்கப்புறம் தான் ஏதோ எண்டு இங்கே பாருங்கள், இந்த எண்டு பாருங்கள் மாறுதா, பிளாக் கலர் தெரியுதா? க்ரீன் கலராக இருக்கிறது பிளாக்காக அப்படியே லைட்டாக லைட்டாக மாறி டார்க்காக டார்க் பிளாக்காக வந்துடும், பிளாக் சிசியாக வந்துடும். இப்போ இந்த லீஃப் கலரில் நமக்கு வந்துடுவாங்க. சரியா? இதுதான் இதனோட டிப்ஸு. எப்படி வேணாலும் நம்ம ப்ரொபகேட் பண்ணலாம். வாட்டருக்குள்ளேயும் கட் பண்ணி போடலாம், லீஃப் மூலமாகவும் போடலாம், ஸ்டெம்மு மூலமாகவும் பண்ணலாம், மட்டுலேயும் வச்சு பண்ணலாம், வாட்டர்லேயும் வச்சு பண்ணலாம். ஸோ ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுத்தா போதும். இன்டோர் பிளான்ட்டை பெஸ்ட்டாக விரும்பக்கூடியவங்க நம்ம சிசி பிளான்ட்டை நான் சொல்லுவேன். பார்த்தீங்களா, சிசி பிளான்ட் எவ்வளோ அழகாக நான் வாங்கினது ரெண்டு மூணு தான், ஆனால் இப்போ தான் க்ரோத் ஆயிருக்கு. இந்த லீஃபெல்லாம் கட் பண்ணி போட்டு அதுலேருந்து க்ரோத் பண்ணி இப்போ எக்ஸசிவாக நான் வச்சுருக்கேன். சரியா? ஸோ இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நம்மவும் பண்ணி நம்ம யாராவது வந்தாங்க நம்ம கிஃப்ட்டு கொடுக்கலாம் இல்லையா? இதுவும் புஷ்ஷியாக நிறையா வரும். இல்லாட்டி ரெண்டு ஸ்டெம்மு தான் வந்துகிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து நம்ம ப்ரொபகேட் செல்ஃப் ப்ரொபகேட் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸி க்ரோத்திங் அண்டு கேரியிங்கும் கூட. It's okay. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் so many thanks. Bye.